இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் மூன்று. கிரிதர் தனது தந்தையின் நண்பர் குடும்பமான கணபதி என்டர்பிரைசஸின் முதலாளியான கணபதியையும் அவரது மனைவி கோமலா மற்றும் மகன் வித்யாதரன் மூவரையும் தனது காரின் பின்னே வழிகாட்டி வீடு நோக்கி அழைத்து சென்றான். ராஜலிங்கத்தை கண்ட கணபதி நல்ல அக்குருத்தியான தேகத்துடன் பணச்சுளுமை முகத்தினுள் தெரிய சிரித்தார். அவரது மனைவி கோமலா பேசாமல் இருந்தாலும் கூட அவரது கண்களோ அவர்களது வீட்டை அங்குலம் அங்குலமாக அளந்து கொண்டிருந்தது. கழுத்திலும் கையிலும் நாற்பது கிலோ நகையை தாராளமாக தவள விட்டிருந்த அவருக்கு ஆரோகி வந்து தாலி செயினுடன் குடிப்பதற்காக பழசாறு கொடுக்க, வீட்ல லேடிஸ் யாரும் இல்லையா என்ன, எதுக்காக இப்படி வேலையால் சர்வ் பண்றாங்க என்று கேட்டு வைத்தார் அந்த பெண்மணி. ஆரோகியோ கணவனை முறைக்க அவனோ தனது தந்தைக்கு மரியாதை கொடுத்து, ஆன்டி, அது என்னோட மனைவி ஆரோகி என்று அறிமுகம் செய்து வைக்க அந்த பெண்மணிக்கும் மருந்துக்கும் கூட தனது வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கோரவோ சங்கடமாக உணரவோ தோன்றவே இல்லை. வித்யாதரன் ஏதும் பேசாமல் தனது கையில் இருந்த செல்போனை பார்த்தபடியே இருக்க, ராஜலிங்கமோ கணபதியிடம் அவர்கள் ஊரில் நடக்கும் வியாபார விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். ஆரோகி அங்கே வரவழைக்கப்பட்ட பொறுமையோடு அமைதியாகவே டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க வேறு யாருமே அங்கு பேசிக் கொள்ளவில்லை. பொண்ணை கூட்டிட்டு வாமா, திடீரென கோமலா கூற ஆரோகி மாடிக்கு சென்று சின்மயியை அழைத்து வந்தாள். சின்மயியும் வந்தவள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு வித்யாதரனின் எதிரில் இருந்த இருக்கைக்கு சென்று அமர்ந்தாள். அவளை நிமிர்ந்து பார்த்த வித்யாதரன், நாம டிரைவ் போயிட்டு பேசிட்டு வரலாம் வா என்று அழைக்க அவளோ ராஜலிங்கத்தை ஏறிட்டாள். அங்க என்ன பாக்குற, எழுந்து வா என்று அவன் கூறிவிட்டு முன்னே செல்ல அவன் அவளை அழைத்த விதம் பிடிக்காத கிரிதரோ, உனக்கு போக விருப்பமா சின்மயி என்று கேட்டு அவளை கைப்பற்றி நிறுத்தினான். ராஜலிங்கம் மகனின் செயலில் கோபம் கொண்டது அவரது முகத்தினில் அப்பட்டமாக தெரிய, இருவருக்கும் தன்னால் சண்டை மூள வேண்டாம் என்று நினைத்த சின்மயி, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை கிரி, நான் போயிட்டு வரேன் என்று விட்டு அவன் கைகளை மெதுவாக விடுவித்துக் கொண்டு வித்யாதரனின் பின்னே சென்றாள்.
அவள் போவதைக் கண்ட ஆரோகிக்கோ மாமனாரின் மீது கோபம் கரை புரண்டு ஓடியது. அங்கே காரில் ஏறிய சின்மயி அமைதியாகவே இருக்க சாலையில் வாகனம் செல்ல ஆரம்பித்ததும் வித்யாதரன் கேட்ட முதல் கேள்வி, கிரிதருக்கு உன் மேல ரொம்ப அன்போ, ஓவர் பொசசிவா இருக்கானே என்க. பொசசிவ் இல்ல, பாசம் என்று விட்டு அமைதியானாள் அவள். என்ன படிச்சிருக்க என அவளை பார்க்காமலேயே அவன் வினவ, எம்காம் முடிச்சுட்டு மாமா கம்பெனில அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் என்று அவள் பதிலளிக்க, நான் நீ என்ன பண்றேன்னு கேட்கவே இல்லையே, கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு போதும். நான் லண்டன்ல ஒரு கம்பெனில வேலை செய்யறேன். எனக்கு இந்தியால செட்டில் ஆகுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. அங்க எனக்கு பிசினஸ் ஆரம்பிக்க ரொம்ப ஆசை. நீ என்னோட அங்க வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் எந்த கஷ்டமும் பார்க்காம உழைச்சா லைஃப்ல செட்டில் ஆகலாம். அதுக்கு நடுவுல இந்த குழந்தை, ஊருக்கு மாமாவை பார்க்க போகணும், மாமா மகனை பார்க்க போகணும்னு நொச்சக்கூடாது என்று அடுக்கிக் கொண்டே போனான் அவன். சின்மயிக்கு அவன் செய்த எந்த செயலிலும் பிடித்தமே இல்லை. ஆனாலும் கூட மாமாவின் மரியாதைக்கு பங்கம் விளைவிக்க கூடாது என்று அவள் அமைதி காக்க வாகனம் மீண்டும் வீட்டை நோக்கி திரும்பியது. மேரேஜ் நெக்ஸ்ட் மந்த் வர மாதிரி பாத்துக்க. அப்புறம் உன் பேர் எனக்கு பிடிக்கல, வெரி ஓல்ட். என் பேரும் எனக்கு பிடிக்காது. ஆக்சுவலி லண்டன்ல எல்லாரும் என்ன வீன்னு தான் கூப்பிடுவாங்க. அதே போல உன் பேரையும் இனிமே சீன்னு சொல்லிக்கோ என்று சொல்லிவிட்டு காரை வீட்டு வாசலில் வந்து நிறுத்தினான். அவன் கீழே இறங்கி முன்னே செல்ல சின்மயிக்கு உள்ளே கோபம் கனன்றாலும் எப்படியும் இவன் நினைப்பதெல்லாம் நடக்கப் போவது இல்லை என்ற எண்ணத்தினில் அமைதியாகவே இறங்கி சென்றாள். அவள் வாசலை மெதுவாக கடந்து உள்ளே நுழைய அங்கே ராஜலிங்கம் கணபதியுடன் தட்டை மாற்றிக் கொண்டிருந்தார். சின்மயிக்கு இதயமே நின்றுவிட்டது. தனக்கு பிடிக்காமல் எதுவுமே நடக்காது என்ற மாமா இப்பொழுது தன்னை ஒரு வார்த்தையும் கேளாமல் தட்டை மாற்றி திருமணத்தை உறுதி செய்ததை அவளால் ஏற்றுக்கொள்ளவே இயலவில்லை. ஆரோகி திகைத்த பார்வையோடே நிற்க கிரிதரோ தனது தந்தையை கோபமாக முறைத்துக் கொண்டிருந்தான். உள்ளே நுழைந்த சின்மயி கிரிதரின் அருகில் சென்று, எனக்கு அவனை பிடிக்கல கிரி, இதை நிறுத்து என்று மெதுவாக கூற ஆரோகியோ அவளை தன் பக்கமாக இழுத்து, அத நீயே கொஞ்சம் சத்தமா சொல்லு சின்மயி. உங்க மாமா கிட்ட நாங்க ஏற்கனவே சண்டை போட்டு முடிச்சிட்டோம். அவர் ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு என்று கூற சின்மயிக்கோ உலகமே சுழன்றது. அவர்கள் அங்கிருந்து கிளம்பும் வரையினில் பொம்மை போல நின்றவள் தனது அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள்.
நெஞ்சமே வெடித்து விடும்படியாக அழுத அவளுக்கு ஏன் அழுகிறோம் என்ற காரணம் மட்டும் விளங்கவில்லை. தன்னை உயிராக வளர்த்த மாமன் தனது விருப்பம் கேளாமல் திருமணத்தை நிச்சயம் செய்ததா, இல்லை வித்யாதரனை தனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்ல சந்தர்ப்பம் கூட அளிக்காததா? எதுவென்று பிரித்தறிய முடியாமல் அழுது கரைந்தாள் அவள். கீழேயோ நிலைமை தலைகீழாக இருந்தது. கிரிதர் ராஜலிங்கத்திடம் கடுமையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அப்பா, அவன் பண்ணதை நீங்க கவனிச்சீங்களா இல்லையா? அவன் சின்மயியை அப்படி விரட்டுறான். அவளுக்கும் இதுல விருப்பமே இல்ல. என்கிட்டயே அவ அதை சொல்லவும் செஞ்சிருக்கா. அப்படி இருக்கிறப்போ எப்படி நீங்க இப்படி கல்யாணத்தையே முடிவு பண்ணுவீங்க என்று இறைந்தான் அவன். சும்மா கத்தாத, எல்லாம் காரணமா தான் செய்யறேன். அவன் என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமா? எம்டெக் எம்பிஏ. அவங்க அப்பா கோயம்புத்தூர் முழுக்க அஞ்சு எலக்ட்ரானிக் கடை வச்சிருக்காரு. ஆனா அவனுக்கு அதை பாத்துக்கலாம் விருப்பம் இல்ல. அதனாலதான் அவனை நம்ம பக்கமா இழுக்கிறேன் என்று சொல்ல ஆரோகியோ கோபம் கொண்டவளாக, மாமா அவன் லண்டன்ல வேலை செய்யறான், எங்க எப்படி அவனை இழுப்பீங்க? அப்படியே எல்லாம் சரினாலும் அது சின்மயிக்கு பிடிக்க வேண்டாமா என்று பொறுக்க மாட்டாமல் கேட்டுவிட்டாள். என் மருமக நான் சொன்னா கேப்பா, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. இல்ல சொத்துல ஒரு பைசா கூட உங்களுக்கு கிடைக்காது. எல்லாத்தையும் நான் சின்மயி பேருக்கு எழுதி வச்சுடுவேன் என்று சொன்னவர் தனது அறைக்கு சென்று கதவினை அறைந்து சாத்தினார். ஆரோகி புரியாமல் கிரிதரை நோக்க அவனோ உதடுகள் துடிக்க கோபம் கொப்பளிக்க நின்றிருந்தான். என்ன சொல்றாரு கிரி இவரு? அவரோட பையன் உனக்கு எதையும் கொடுக்காம எல்லாத்தையும் சின்மயிக்கு எழுதி வைப்பாரா? என்ன பேசுறாரு இவரு என்று கேட்க கிரிதரோ பதில் கூறாமல் வீட்டிலிருந்து வெளியே சென்றான். ஆண்களின் பேச்சுக்கும் மௌனத்துக்கும் பதில் தெரியாத ஆரோகிக்கு அப்பொழுதுதான் மூளையில் சின்மயி என்ன செய்கின்றாளோ என்ற யோசனை உதித்தது. அவளது அறையை நோக்கி அவள் ஓட அதுவோ தாழ் போடப்பட்டு உள்ளே அமைதியாக இருந்தது. அறை கதவினை விடாமல் தட்டிக் கொண்டிருந்த ஆரோகிக்கோ பயமோ வயிற்றை சுருட்டியது. இன்று அவளது பெற்றோரின் இறந்த நாள். பிடிக்காமல் ஒரு திருமண ஏற்பாடு நடந்தால் அவளது மனநிலை என்ன முடிவெடுக்கும்? அவள் என்ன செய்து கொண்டிருப்பாள் என்று யோசிக்க யோசிக்க அவளுக்கு நினைக்கவே நடுங்கியது. சின்மயி, கதவு தர பிளீஸ், எனக்கு பயமா இருக்கு என்று விடாமல் ஆரோகியால அவளது குரல் கேட்டு மாடி அறைக்கு விரைந்தார் ராஜலிங்கம்.
மாமா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க, சின்மயி கதவை திறக்கவே மாட்டேங்கிறா. அவள் அழுது கொண்டே கூற ராஜலிங்கம் கதவை வேகமாக இடிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது சட்டென்று உள்ளே தாழ் விலகும் ஓசை கேட்க அவரை தாவி போய் நிறுத்தினாள் ஆரோகி. அழுத முகமாக வெளியில் வந்த சின்மயியை கண்டு இருவருக்குமே பெருத்த நிம்மதி. என்ன தற்கொலை செஞ்சுப்பேன்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் இல்ல, மாமா ஆசைப்பட்டபடி எல்லாமே நடக்கும் என்று சொல்லி ராஜலிங்கத்தை கீழே அனுப்பினாள் அவள். அவளை போட்டு உலுக்கிய ஆரோகியிடம், எப்போ என்னோட பதிலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கலையோ அப்பவே நான் செத்துட்டேன் ரோஹி அக்கா. இப்போ இருக்கிறது அவர் காசுல வளர்ந்த உடம்பு, அவ்வளவுதான். அது அவர் யார காட்டினாலும் விசுவாசத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கும் என்று விட்டு சின்மயி உள்ளே செல்ல ஆரோகியோ மிகவும் மனமுடைந்தவளாக தனது அறையை நோக்கி சென்றாள். அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.